வணக்கம். இது பீப்புள் ஃபோனிக் சீரிஸ். இந்த சீரீஸில் தமிழ் மாதிரியே இங்கிலீஷை ஈஸியாக எழுத்துக்கூட்டி படிக்கிறதுக்கு, எழுதுறதுக்கு, ஸ்பெல்லிங் எழுதுறதுக்கு கற்றுக்கிட்டு இருக்கோம். இந்த சீரீஸை பொறுத்த வரைக்கும் நாம வெரி பிகினர், எனக்கு தமிழ் மட்டும்தான் தெரியும், இங்கிலீஷில் ஏபிசிடி தான் தெரியும், ஆனால் நான் படிக்கணும் அப்படின்றவங்களுக்காக தான் நம்ம இந்த சீரீஸே ஸ்டார்ட் பண்ணோம். இருந்தாலும் இந்த சீரீஸை பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ்க்கெலாம் கூட பார்க்குறாங்க. ஸோ அவங்களுக்கும் நிறைய டவுட்ஸ் வருது. ஸோ அந்த கமெண்ட்டில் அதை கேட்குற டவுட்ஸை என்னால் கமெண்ட்டில் அப்படியே டைப் பண்ணி ரிப்ளை பண்ணுறது சில சமயங்களில் கஷ்டமாக இருக்குங்கிறப்போ அதுக்கான ஆன்சர்ஸையும் நான் அந்த வீடியோவில் போட வேண்டியதாக இருக்குது. ஸோ வெரி பிகினர், இது இடையில இடையில நீங்கள் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் சொல்கிறது எங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்களான்னா அப்படியே ஜஸ்ட் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒவ்வொரு தடவையும் இந்த basic sounds எதுக்காக அப்படின்னா, ஒன்று நம்ம சொன்ன மாதிரி வெரி பிகினர், அவங்களுக்கு வந்து திரும்ப திரும்ப அந்த சவுண்டு கேட்குறப்ப அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. ரெண்டாவது, எல்லாரும் இந்த சீரீஸ் அப்படியே ஃபர்ஸ்ட்லேருந்து பார்த்துட்டு வருவாங்கன்னு சொல்ல முடியாது. திடீர்னு இந்த வீடியோவை தான் ஆக்சிடென்டலாக பார்த்து பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பேசிக் சவுண்ட்ஸை நம்ம ஒவ்வொரு தடவையும் சொல்கிறோம். இது ஒரு விஷயம். ஸோ யாருக்கெல்லாம் எந்த இடம்லாம் வேண்டாமோ அவங்க வந்து அப்படியே கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அடுத்தது, இப்போ ஒரு வியூவர் வந்து ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க. எஃப்எல்ஓடபிள்யூஇஆர், இந்த இடத்துல நேற்று நம்ம வந்து ஓடபிள்யூ காம்பினேஷன் பார்த்தோம். இந்த இடத்துல ஒரு இ இருக்கே, இது வந்து மேஜிக் இ தானே, இந்த இடத்துல இது ஓ ஆயிடாதா அப்படின்னு அவங்க கேட்டிருந்தாங்க. பொதுவாக மேஜிக் இ பார்த்தீங்களான்னா ஒரு வவல் சவுண்டை சேஞ்ச் பண்ணும், உண்மைதான். ஆனால் நம்ம வந்து ஒரு காம்பினேஷனாக ஒன்றை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாலோ டபுள் வவல் வந்தாலோ மேஜிக் இ வந்து ஒர்க் பண்ணாது, அது வந்து மேஜிக் இ இல்லை. ஸோ இந்த இடத்துல நம்ம ஓடபிள்யூவை எப்போவுமே ஒரு காம்பினேஷனாக கன்சிடர் பண்ணுவோம். என்னதான் இந்த இடத்துல மேஜிக் இ வர்றதுனால, அஃப்கோர்ஸ் மேஜிக் இ இல்லை, இ வர்றதுனால இல்லை ஒரு வவல் வர்றதுனால இதை நம்ம வந்து ஆ இவ் அப்படி தனித்தனியாக படித்தாலும் ஓடபிள்யூவை நம்ம ஒரு காம்பினேஷனை தான் கன்சிடர் பண்ணுவோம். ஸோ டபுள் வவல் வந்தால் இல்லை ஒரு காம்பினேஷன் வந்தால் அப்போ இந்த இ வந்து மேஜிக் இ இல்லை. ஸோ இந்த மாதிரி ஆர் கண்ட்ரோல் வவலில் இன்னுமே நிறைய ரூல்ஸ் இருக்குது. நம்ம எல்லாத்தையுமே அன்றைக்கி ஆர் கண்ட்ரோல் வவலில் சொல்லலை, ஏன்னா எல்லாத்தையும் சொல்லி நம்ம வந்து எதையும் கன்ஃபியூஸ் பண்ணிடக்கூடாது. எது பேசிக்காக அப்போதைக்கு தெரியணுமோ அதுதான் நம்ம ஃபஸ்ட்டு சொல்கிறோம். ஸோ இந்த விஷயங்களெல்லாம் நம்ம அடுத்தடுத்து நம்ம சொல்ல தான் போகிறோம். So at the end of the series உங்களுக்கு வந்து ஒரு கிளியர் பிக்சர் கிடச்சிடும். இப்போ நீங்கள் கீழே இருக்கிற வார்த்தையை பாருங்கள், இது வந்து மேஜிக் இ தான், ஏன்னா ஒரு வவல் தான் இருக்குது. அப்போ நம்ம இதை பேக் அப்படின்னு தான் படிப்போம். அதே மாதிரி இந்த பேக்குன்ற ரூட் வேர்ட்லேருந்து தான் இந்த பேக்கர் வந்துச்சு. ஸோ அதனால இந்த இடத்துல இதில் பார்த்தீங்கன்னா அந்த இஆர் ஆர் கண்ட்ரோல்டு வவல் அப்படி ஒரு குரூப்பாக கன்சிடர் பண்ணுவோம். பட் இந்த இடத்துல நம்ம அப்படி கன்சிடர் பண்ணுறது இல்லை. ஸோ இதெல்லாம் தான் ரூல்ஸ். பட் இதை பற்றிலாம் நம்ம டீட்டெயில்டாக பின்னாடி பார்க்கலாம். ஒரே சமயத்தில் எல்லாத்தையும் சொன்னால் கண்டிப்பாக கேட்குறவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்றதுனால தான் நம்ம நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா லெசனே பாருங்கள், ஒன் டூ த்ரீன்னு அரேஞ்ச் பண்ணுறப்போ சின்ன விஷயத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பெரிய விஷயத்துக்கு போனால் தான் உங்களை நீங்கள் தயார்படுத்திக்க முடியும், அதை வந்து உங்களுக்கெல்லாம் புரிஞ்சிக்க முடியும். ஸோ அதனால தான் சில விஷயங்கள் அப்போ ஸ்கிப் பண்ணிட்டு பின்னாடி சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம வச்சுருக்கோம். அடுத்தது சின்னதாக ஒரு ஹிஸ்ட்ரி பார்க்கலாம். அஃப்கோர்ஸ் போர் அடிக்கிறவங்க அப்படியே ஸ்கிப் பண்ணிக்கோங்க.
இப்போ இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்கள்ல ஸ்பெல்லிங் வேற மாதிரி இருக்குது, நம்மளுடைய ப்ரொனன்சியேஷன் வேற மாதிரி இருக்குது. இதெல்லாம் எப்போ ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா, அதுக்கு முன்னாடி எல்லாம் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அதுக்கு முன்னாடி எல்லாம் ஸ்பெல்லிங்கும் ப்ரொனன்சியேஷனும் ஒரே மாதிரி தான் இருந்துச்சாம். But thousand five hundred to thousand seven hundred thousand eight hundred அந்த ரேஞ்சு அதுதான் வந்து the great vowel shift அப்படின்னு சொல்கிறாங்க. மக்கள் வவல் காம்பினேஷன்ஸை டிஃப்ரெண்ட்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ண ஆரம்பிச்சாங்களாம் அந்த சமயத்தில். ஏன் அப்படி நடந்துச்சு அப்படின்னா, அந்த சமயத்தில் நிறைய அந்த பிளேக் மாதிரி நிறைய டிசீஸ்லாம் பரவுனுச்சு. ஸோ அதனால மக்கள் உயிருக்கு பயந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போனாங்களாம். அதே மாதிரி வேலைக்காக வெளியிலேருந்து யூரோப்புக்கு வர்றவங்க, ஸோ அந்த மாதிரிலாம் இருந்தாங்க. ஸோ டிஃப்ரெண்ட் பீப்புள் ஒன்றா கலக்கிறப்போ அவங்க பேசுகிற விதம் இவங்க பேசுகிற விதம் எல்லாம் கலந்து அந்த ப்ரொனன்சியேஷனில் நிறைய சேஞ்சஸ் வந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓவர் the years நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணுற விதமும் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும் இல்லையா? சில பேர் கொஞ்சம் ஸ்டைலாக, கொஞ்சம் வேறு விதமாக அப்படியே பேசி பேசி நம்ம வந்து தமிழ்லையே அந்த வார்த்தை இப்படி மருகி இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சில வார்த்தைகளை எல்லாம் சொல்கிறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இங்கிலீஷில் ப்ரொனன்சியேஷனில் நிறைய டிஃப்ரெண்ட்டாக பேச ஆரம்பித்தாங்க. ஸோ அதனால தான் நமக்கு ஸ்பெல்லிங் வேறு மாதிரி, நம்மளுடைய ப்ரொனன்சியேஷன் வேறு மாதிரி இருக்குது. ஸோ இது ஒரு காரணம். ஸோ ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி இந்த ஃப்ரெஞ்ச் அண்ட் லாட்டின் வேர்ட்ஸ் அதுவும் ஒரு காரணம். ஸோ அவங்க அங்கேருந்து வந்த வார்த்தைகள், அவங்க யூஸ் பண்ணுற ஸ்பெல்லிங், ஸோ அதனால எல்லாம் தான் நமக்கு வந்து நிறைய டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து ரூல்ஸ் படி என்னதான் நம்ம ரூல்ஸ் படி சொன்னாலும் இதில் ஃபிட் ஆகாத வேர்ட்ஸ் நிறைய இருக்கிறதுக்கு இதுதான் ரீசன். சரி, இன்னைக்கான லெசன் நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்றே சொன்ன மாதிரி அந்த ஓயூவோட டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸ் அதை இன்னைக்கு பார்த்துடலாம். ஸோ ஓயூ என்ன மாதிரியெல்லாம் சவுண்ட்ஸ் எல்லாம் கொடுக்கும் அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். பட் ஆஸ் யூஷுவல் நம்ம பேசிக் சவுண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வேணாதவங்க அப்படியே ஸ்கிப் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். ஸோ இங்கிலீஷில் டுவெண்ட்டி சிக்ஸ் லெட்டர்ஸ் இருக்குது, அல்ஃபபெட்ஸ்ன்னு சொல்லுவோம். அதில் இந்த ஏஇஐஓயு இதை வந்து உயிரெழுத்துக்கள், வவல்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். தமிழில் இருக்க ஆனாவனா மாதிரி இதெல்லாம். மீதி இருக்கிற எழுத்துக்கள்லாம் தமிழில் இருக்க மெய் எழுத்துக்கள் மாதிரி, இக்கு இங்கிச்சு மாதிரி. ஸோ அதுதான் நம்ம இங்கிலீஷில் கான்சனன்ட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எப்படி நம்ம இக்கு இங்கிச்சு சொல்கிறோம் அதே மாதிரி இந்த எழுத்துக்களுக்கும் சவுண்ட்ஸ் வந்து இப்படி தான் இருக்கும். இப்போ பியோடைய சவுண்டு இப்பு, சியோடைய சவுண்டு இக்கு, டியோடைய சவுண்டு இட்டு, எஃப்ஓடைய சவுண்டு if, ஜியோடைய சவுண்டு இக்கு. இந்த சியும் ஜியும் பக்கத்தில் இ ஐ ஒய் இந்த லெட்டர்ஸ் வந்துச்சுன்னா இதோடைய சவுண்ட்ஸ் வந்து சாஃப்ட் ஆகிடும். அப்போ சியோடைய சவுண்டை நம்ம இஸ்ஸுனே சொல்லுவோம், ஜியோடைய சவுண்டை நம்ம இஜ்ஜுன்னு சொல்லுவோம். ஹெச்சோடைய சவுண்டு ஹு, ஜேயோடைய சவுண்டு இஜ்ஜு, கேயோடைய சவுண்டு க்கு, எல்லோடைய சவுண்டு இ, எம்மோடைய சவுண்டு ம், என்னோடைய சவுண்டு ம், பியோடைய சவுண்டு Q and U எப்போவுமே சேர்ந்தே தான் வரும் வார்த்தைகளில். அதோடைய சவுண்ட் வந்து கியூ தான். ஆருடைய சவுண்டு ர், எஸ்ஸோடைய சவுண்டு ஸ், டியோடைய sound it, we and W ரெண்டுக்குமே சவுண்டு வு தான். எக்ஸோடைய சவுண்டு இக்ஸு, ஒய்யோடைய சவுண்டு இ அண்ட் இசட்டோடைய சவுண்டு is. நீங்கள் ஒரு தடவை அப்படியே சொல்லி பார்த்துக்கோங்க. அடுத்து வவல்ஸை பொறுத்த வரைக்கும் அதுக்கும் டூ டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸ் இருக்குது. இப்போ ஏவை எடுத்துக்கிட்டோமானா அதை நம்ம ஏ அப்படின்னு சொல்லுவோம். ஒரு கான்சனண்ட்டுக்கு அப்புறம் இ வர்றப்போ இந்த மேஜிக் இ இல்லைன்னா இந்த இடத்துல ஏதாவது ஒரு வவல் வந்துச்சானா அப்போ இதோடைய சவுண்டு ஏன்னே இருக்கும். அடுத்து லெட்டர் இயோடைய சவுண்டு ஏ, மேஜிக் இயோ இல்லை ஒரு வவலோ, ஈக்கு அப்புறம் ஒரு கான்சனண்ட்டுக்கு அப்புறம் லெட்டர் இயோ இல்லை ஏதாவது ஒரு வவலோ வந்ததானா இதை நம்ம இ அப்படின்னே சொல்லுவோம். லெட்டர் ஐயோடைய சவுண்டு இ, இந்தியா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம சொன்ன மாதிரி லெட்டர் ஐக்கு அப்புறம் ஒரு கான்சனன்ட், அதுக்கப்புறம் ஈயோ இல்லைன்னா ஏதாவது ஒரு வவலோ வர்றப்போ இதை நம்ம ஐ அப்படின்னு சொல்லுவோம். லெட்டர் ஓவுடைய சவுண்டு ஆ. இந்த மாதிரி கான்சனண்ட்டுக்கு அப்புறம் ஈயோ வவலோ வந்தால் இதோடைய சவுண்டு ஓ தான். யூவோடைய சவுண்டு அ. ஸோ ஒரு யூ வந்து ஒரு கான்சனண்ட்டுக்கு அப்புறம் ஈயோ வவலோ வந்தால் அதை நம்ம யூ அப்படின்னே சொல்லுவோம். லெட்டர் ஒய்யை சில சமயங்களில் நம்ம வவல் மாதிரி கன்சிடர் பண்ணுவோம். அந்த மாதிரி சமயங்கள் அதோடைய சவுண்ட் வந்து இ. ஸோ நம்ம ஒவ்வொரு தடவையும் இந்த பேசிக் சவுண்ட்ஸ் அண்ட் வவல்ஸோடைய சவுண்ட்ஸை பார்க்கறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இன்னொரு ரீசன், நம்ம வந்து வேர்ட்ஸ் படிக்கிறப்போ எந்த சவுண்டை கற்றுக்கிறோமோ அதை மட்டும் வச்சு நம்ம வந்து ஃபுல் வேர்டை ரீட் பண்ணிட முடியாது. இந்த பேசிக் சவுண்ட்ஸும் தேவைப்படும் அப்படிங்கிறதுனால தான். சரி, இப்போ நாம இன்னைக்கு பார்க்க போகிற ஓயூவோடைய டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸ். நம்ம நேற்று தான் இந்த ஓயூவோடைய சவுண்டு அவுன்னு பார்த்தோம். இருந்தாலும் அதை நம்ம வந்து இந்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக ஓயூவோட சவுண்ட்ஸ் எல்லாமே இருக்கணுங்கிறதுனால இந்த அவுக்கு டூ எக்ஸாம்பிள்ஸ் மட்டும் பார்த்துடலாம். சரி, ஸோ ஓயூவோடைய ஃபஸ்ட்டு ப்ரைமரி சவுண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா அவு தான். நிறைய வார்த்தைகள்ல அதோடைய சவுண்ட் வந்து அவுன்னு தான் இருக்கும். இப்போ இந்த வார்த்தையை நம்ம ரீட் பண்ணிடலாமா? ஸோ இது இஸ்ஸு, இது இப்பு, இரு, அவ், ரவ் அண்ட் it. Sprout. ஸ், இப்பு, ரவ், இட் இல்லையா? ஸ்ப்ரவுட் அப்படியே படிச்சிருங்க, ஸ்ப்ரவுட். அடுத்து இந்த வார்த்தையை கூட நம்ம ரீட் பண்ணலாம். ஓயூன்னு இருக்கு, அது அவு, இன் அண்ட் சி பக்கத்தில் இ வந்ததானா அதை நம்ம இஸ்ன்னு சொல்லுவோம் அப்படின்னு நம்ம இப்போ பார்த்தோம் இல்லையா? ஸோ இப்போ பாருங்க, நம்ம இந்த வார்த்தையை ரீட் பண்ணுறதுக்கு வெறும் அவு சவுண்டு மட்டும் பத்தாது. இந்த என்னுடைய சவுண்டு என்ன, இந்த சி பக்கத்தில் இ வந்தால் அது இஸ்ன்னு சொல்லுவோம் அப்படின்றதெல்லாம் நம்ம முன்னாடியே சொல்லிட்டதுனால ஸோ புதுசாக இந்த வீடியோவை பார்க்குறவங்களுக்கும் ரீட் பண்ண முடியும். அதனால தான் நம்ம ஒவ்வொரு தடவையும் பேசிக் சவுண்ட்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இது வந்து அவ், இன் அண்டு is, ounce.
இப்போ அடுத்த சவுண்டு பார்க்க போகிறோம். இந்த ஓயூ வந்து சில சமயங்கள்ல ஊ டபுள் ஓ வந்தால் என்ன மாதிரி ஒரு சவுண்ட் வரும், ஊ அந்த மாதிரி ஒரு சவுண்டை கொடுக்கும். எப்போ அப்படின்னா இந்த ஓயூ பக்கத்துல பி வந்தா. இது தவிர ஒய்ஓயூவை நம்ம வந்து இ உ யூ, அதே மாதிரி இது யூ இத் யூத் அப்படி நம்ம ரீட் பண்ணுவோம். இதில் வந்து கொஞ்சம் வேர்ட்ஸ் தான் இருக்குது. இந்த மாதிரி you and youth, youthful இந்த மாதிரி வேர்ட்ஸ் தான், வேறு வார்த்தைகள் இல்லை. ஸோ அதை மட்டும் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். மற்றபடி ஓயூ பக்கத்தில் பி வந்தா அது வந்து ஊ இப் ஊப் அப்படின்ற மாதிரி ஒரு சவுண்டு வரும். இப்போ இதுக்கு வார்த்தைகள் பார்த்துடலாம். இப்போ ஃபர்ஸ்ட் வேர்ட் பாருங்களேன். ஸோ இதில் எஸ் இருக்குது, இஸ். ஓயூக்கு அப்புறம் பி வந்திருக்கிறதுனால இந்த ஓயூவை நம்ம ஊன்னு சொல்கிறோம். அண்ட் பி வந்து இப், இஸ் உ சு இப் சூப். இப்போ அதே மாதிரி தான் இதுவும் இக்கு இரு, ஓயூக்கு அப்புறம் பி வந்திருக்கு, அப்போ ஊ இப். இப்போ கிர் ஊ இப் குரூப், இரு உ ரூ, இக்கு ரூ இப் குரூப். இப்போ இதே மாதிரி தான் இந்த வார்த்தைகளையும் நீங்கள் ரீட் பண்ணணும். ஸோ இக்கு அண்ட் இங்கே பி வந்திருக்கிறதுனால இது ஊ ஆயிடுச்சு. அப்போ இக்கு ஊ கூ, இது இப்பு ஆ பா இன், அப்போ கூப்பான். இக்கு ஊ கூ இப் ஆ கூப்பா இன் கூப்பான். நாம நிறைய தமிழ்ல சொல்றப்ப கூப்பன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பட் ஆக்சுவலாக ப்ரொனன்சியேஷன் கூப்பான் அதுதான். பட் ஓ பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல அது கொஞ்சம் ஷார்ட்டாக ஒலிக்கும். அதை தான் நம்ம சொன்ன மாதிரி ஓவர் the years ப்ரொனன்சியேஷனில் வந்து சேஞ்சஸ் அதெல்லாம். பட் இந்த இடத்துல கூப்பான் அதுதான் கரெக்ட் ப்ரொனன்சியேஷன். அடுத்து இதை கூட நம்ம ரீட் பண்ணலாம். இது இட்டு, இது இரு, அண்ட் இங்கே பி வந்துட்டதுனால அது ஊ. அப்போ இட்டு ரூ ட்ரூ இப் ட்ரூப். நீங்கள் இங்கே கூட ஒரு ஈ இருக்கிறத பார்க்கலாம். ஆனாலும் இந்த இடத்துல ஓயூன்றது ஒரு காம்பினேஷன், ஒரு குரூப். அதனால இது மேஜிக்கியா இது எல்லாம் ஆக்காது, ஆக்க முடியாது. ஸோ அதனால இது ட்ரூப், அவ்வளோதான். இப்போ இந்த ஓயூ பிளஸ் பி இந்த காம்பினேஷன் நம்ம பார்த்துட்டோம். இப்போ அடுத்தது நாம ஓயூவோடைய அடுத்த சவுண்டு, தேர்ட் சவுண்டு பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி எப்போ அவுன்னு வரும், எப்போ ஊன்னு வரும்னு நம்ம பார்த்துட்டோம். இந்த ஓயூ சில சமயங்களில் அ சவுண்டை கொடுக்கும். எப்போ ஓயூ பக்கத்தில் எஸ் வந்தா, ஓயூ பக்கத்தில் என்ஜி இங் சவுண்டு வந்தா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓயூ பக்கத்தில் ஒரு கான்சனன்ட் வந்து எல்இன்னு வந்தா அப்போ இதோடைய சவுண்டு அ அப்படின்னு ஆயிடும். இப்போ பாருங்களேன், இந்த இடத்துல ஓயு பக்கத்தில் பி தான் இருக்கு, பட் அப்புறம் வந்து ஒரு எல்இ இருக்கு இல்லையா? ஸோ இந்த வார்த்தை ஒரு எக்ஸப்ஷனல் வேர்டு தான் இது. நம்ம ஏற்கனவே பார்த்த ரூல்லேருந்து இந்த ஒரு வார்த்தை மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அப்போ இதை நம்ம இக்குன்னு சொல்கிறோம். இந்த இடத்துல எல்இ காம்பினேஷனோட வர்றதுனால இதை நம்ம ஏர்ன்னு சொல்கிறோம். அப்போ க, இப் அண்ட் இல், கப்பிள். இப்போ இது முடிஞ்சிருச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஓயு பக்கத்தில் எஸ் இருக்கு. அப்போ இக்கு அ க is E C in, cousin. இதை வந்து கசின் அப்படின்னு நம்ம படிக்க மாட்டோம், கசின் ஜ் அப்படி சொல்லுவோம். இப்போ இக்கு அக்கா is E G இன். ஏன் இசட் போடல அப்படி கேட்காதீங்க. ப்ரொனன்சியேஷன் வர்றப்போ அதை வந்து கசின் அப்படின்னு அவங்க படிக்கிறது இல்லை, கசின் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இது வந்து கசின். இப்போ என்ஜி காம்பினேஷன் வர்ற மாதிரி நம்ம ஒய் பக்கத்தில் ஓயு வந்தால் யூ அப்படின்னு நம்ம சொல்லுவோம். You youth இந்த வார்த்தை கூட நம்ம பார்த்தோம். பட் இந்த இடத்துல என்ஜி வரப்ப பாருங்க, இது வந்து இ அ ய இங் யங் அப்படிதான் அதை நம்ம படிப்போம். யங். இந்த இடத்துல கூட ஓயு பக்கத்துல எஸ் இருக்கு. If a ஃப இம், ஓயு எஸ் வந்துட்டதுனால அ சவுண்டு கொடுக்குது. அப்புறம் எஸ்ஸுக்கு வந்து இஸ். அப்போ இதை நம்ம ஃபேமஸ் அப்படின்னு படிக்கிறது இல்லை. அஃப்கோர்ஸ் அப்படி தான் ரூல் படி படிக்கணும். பட் இருந்தாலும் இதை நம்ம வந்து ஃபேமஸ் இல்லை ஃபேமஸ் அப்படின்னு நம்ம படிப்போம். ஃபே அப்படின்னு சொல்லிடுவோம். இந்த இடத்துல இது வந்து ஒரு காம்பினேஷன், இது கண்டிப்பாக இதோட சவுண்டை சேஞ்ச் பண்ணுது அப்படிலாம் நம்ம ரூல் படி சொல்ல முடியாது. பட் ப்ரொனன்சியேஷன் வந்து சில இடங்கள்ல அப்படி தான் இருக்கும். நம்ம இப்போ சொன்ன மாதிரி the great vowel shift அதுதான் காரணம். அந்த காலகட்டத்தில் நடந்த சேஞ்சஸ்னால தான் சில வார்த்தைகளை நம்ம இப்படியெல்லாம் ப்ரொனவுன்ஸ் பண்ணுறோம். ஸோ இதை நம்ம ஃபேமஸ் அப்படி தான் படிக்கணும். இந்த ரூல் படி இந்த வார்த்தைகளை கூட படிக்க ட்ரை பண்ணுங்க. வீடியோ பாஸ் பண்ணிட்டு டூ வேர்ட்ஸ் தான் இருக்கு இல்லையா, ட்ரை பண்ணி பாருங்க. செக் பண்ணிடலாமா? ஓயூக்கு அப்புறம் ஒரு கான்சனன்ட் எல்இ, இந்த மாதிரி எல்இல முடிகிற வார்த்தைகள் அப்போ வந்து கண்டிப்பாக இது அ சவுண்டு தான் கொடுக்கும். ஓயூ வந்து அ சவுண்டு தான் கொடுக்கும். அப்போ இட்டு இரு டிர் அ ட்ர இப் ட்ரப் இல் ட்ரபிள். இது இட்டு அ ட இப் இல் டபுள், அவ்வளோதான். சரி, இப்போ ஓயூக்கு எத்தனை சவுண்ட்ஸ் பார்த்தோம் ஞாபகம் வச்சுக்கிறீங்களா? ஓயூவை அவ்வுன்னு சொன்னோம், அப்புறம் ஓயூவை ஊன்னு சொன்னோம், அப்புறம் ஓயூவை ஏன்னு சொன்னோம். இப்போ அடுத்து காம்பினேஷன் வந்து O U plus R, R controlled, இதை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸ் இருக்குது. ஒன்று வந்து என்னென்னா இந்த ஓயூ வந்து அவு அந்த சவுண்டே கொடுக்கும். அவ் இர் அவர் அவர்.
இந்த மாதிரி ரைமிங் வேர்டு பாருங்களேன், அவரோடைய ரைமிங் வேர்ட்ஸ் இது அவ்வளோதான், இவ்வளோதான் வார்த்தைகள். இஹு அவர் ஹவர். ஆனால் இஹு வந்து இஹுன்னு சொல்லக்கூடாது, இதை நம்ம வந்து அவர் அப்படிதான் ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். அவர். நிறைய பேர் ஹார் ஹார்ஸ் அப்படிலாம் ப்ரொனவுன்ஸ் பண்ணுறாங்க, அது கரெக்ட் ப்ரொனன்சியேஷன் இல்லை. ஸோ இதை வந்து நம்ம எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்னா அவர், அவ்வளோதான். அடுத்து இது is our sour, if ill fill our flower. நம்ம எப்படி இஏஆர் இயர் சவுண்ட் வேர்ட்ஸ் நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி இதை நீங்கள் அவர் சவுண்ட் வேர்ட்ஸ்ன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இவ்வளோதான் வேர்ட்ஸ், நிறைய வார்த்தைகள்லாம் இல்லை. இப்போ இந்த வார்த்தைகளை பாருங்களேன், இதுலயும் இதே மாதிரி ஓயூஆர் இருக்கு. ஆனா அவர்னு இதை படிக்க முடியாது நம்மளால. இப்ப இக்கு ஆ கா இல் கால் அவர், இல்லுக்கு அப்புறம் இந்த அவர் சவுண்டை கொண்டுட்டு வரது நமக்கு கஷ்டமா இருக்கும். கால் அவர் அப்படின்ற மாதிரி வருது இல்லையா, நம்மளால பிளெண்ட் பண்றது கஷ்டமா இருக்கு பாருங்க. ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல இது வந்து அவர் வந்து அர் ஆயிடும். அப்ப கலர். இஹு ஆ ஹா இன் ஹான் அவர், ஹானவர் அப்படின்னு நம்ம படிக்க முடியாது, பிளெண்ட் ஆகல, தனித்தனியா இருக்கு. அப்ப நம்ம எப்படி படிச்சிடறோம்னா ஹானர், ஹானர் அப்படின்னு படிச்சிடறோம். அதே மாதிரி இதுவும் பாத்தீங்களான்னா இந்த இடத்துல இவ்வுக்கு அப்புறம் அவர், இவ்வவர் அப்படிங்கிற மாதிரி, ஃபேவ் அவர் அப்படிங்கிற மாதிரி படிக்கிற மாதிரி இருக்கும். அப்ப நம்ம எப்படி படிக்கிறோம், ஃபேவ் அர், ஃபேவர் அப்படின்னு நம்ம படிச்சிடறோம். அதனாலதான் இப்போ இப்போ ரீசன்ட் டைம்ல இந்த ஸ்பெல்லிங்கை சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இந்த யூ வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கு, ஸ்பெல்லிங் வேற மாதிரி இருக்கு, ப்ரொனன்சியேஷன் வேற மாதிரி இருக்கு. இந்த யூனால தான் அந்த பிரச்சனையே, அதனால யூவை தூக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நாம இந்த ஸ்பெல்லிங் கொண்டு வந்துட்டோம். இப்போ இந்த மாதிரி ஸ்பெல் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம் இல்லையா. அமெரிக்கன் இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் பிரிட்டிஷ் இங்கிலீஷ் இன்னும் அதே பழைய ஸ்பெல்லிங்கையே ஃபாலோ பண்ணுறாங்க. அமெரிக்கன் இங்கிலீஷில் வந்து இந்த மாதிரி நிறைய சேஞ்சஸ்லாம் இப்போ கொண்டுட்டு வந்துட்டே இருக்காங்க. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் யூவை வந்து ரிமூவ் பண்ணிடுறாங்க. ஸோ அப்போ நமக்கு வழக்கமான ப்ரொனன்சியேஷன் அண்ட் ஸ்பெல்லிங் நமக்கு வந்து ஒரே மாதிரி இருக்குது இல்லையா, அதுதான் காரணம். இப்போ அடுத்த சவுண்டு பார்த்துடலாமா? ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி ஆர் கண்ட்ரோல்டு அப்படின்னு நம்ம சும்மா சொன்னோம். ஆனால் வந்து ஒரிஜினல் சவுண்டை தான் அது கொடுத்துட்டு இருந்துச்சு. ஓயூ ஆர் பொறுத்த வரைக்கும் அவர் சவுண்டை கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் பார்த்தோம். இப்போ நாம நிஜமாவே இந்த ஆர் கண்ட்ரோல்டு வவல் சவுண்டை நமக்கு பார்க்க போகிறோம். O U plus R, O plus R எப்படி வந்துச்சு, ஓர் அப்படின்னு ஒரு சவுண்டு கொடுக்கும் நம்ம சொன்னோம் இல்லையா. அதே மாதிரி தான் ஓயூ பிளஸ் ஆரும் கொடுக்கும், ஓர் ஓர். இப்போ இதுக்கான வார்த்தைகள் பார்க்கலாம் பாருங்க. இக்கு ஓர் court court, if or four, இதே மாதிரி இருக்கிற சில வார்த்தைகள். இப்பு ஓர் போர், இக்கு ஓர் கோர் is course, is O so will soul. இந்த இடத்துல ஆர் இல்லை, ஆனாலும் இந்த சவுண்ட் இந்த இடத்துல வரும். சோல், சோல். இது வந்து ஆர் கண்ட்ரோல் இல்லை, இருந்தாலும் இதே சவுண்ட் வர்றதுனால நான் இந்த இடத்துல இதை போட்டிருக்கேன். பட் இவ்வளோதான் வேர்ட்ஸ், இதுக்கு மேலே வார்த்தைகள் இல்லை, நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸில் வரக்கூடிய வார்த்தைகள் இவ்வளவே தான். ஸோ ஓயூ அப்படிங்கிறப்ப அதோடைய முக்கியமான சவுண்டு, மேக்சிமம் வார்த்தைகள் அதோடைய சவுண்டு அவ்வு தான். ஸோ ஒரு சில லெட்டர்ஸ் வர்றப்போ அதோடைய சவுண்ட் எப்படி சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். ஸோ நீங்கள் சின்ன குழந்தைங்களுக்கு டீச் பண்ணுறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த மாதிரி இவ்வளோ சவுண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு இப்போ சொல்லிக் கொடுக்கவே சொல்லிக் கொடுக்காதீங்க. அவு சவுண்டோடு முடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி சவுண்ட்ஸ் எல்லாம் அவங்க ஒன்ஸ் ரீட் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நல்லா வந்து சென்டென்ஸ்லாம் ரீட் பண்ண ஆரம்பிப்பாங்க இல்லையா, அப்போ நீங்கள் ஒவ்வொரு சவுண்டையாக அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு சவுண்டு இந்த மாதிரி எழுத்து வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த சமயத்தில் நீ இதை எப்படி படிக்கணும் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க. ஒரே நாளில் எல்லாத்தையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி அந்த குழந்தைங்களை ஃப்ரஸ்ட்ரேட் பண்ண வேண்டாம். ஸோ இந்த வீடியோவில் நாம ஓயூவோட டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸ் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.